அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவுல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வந்து ரொம்ப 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 முக்கியமான சுவாரஸ்யமான பதிவு. அதனால எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இப்ப வந்து நம்ம எங்க இருந்து இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்முடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இருந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க வேற எங்கேயுமே காண முடியாத பிரத்யேகமான கிருஷ்ணர் சிலைகளெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க கொடுத்த ஆதரவுக்கு அலங்கார் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அதே ஆதரவையும் அன்பையும் இன்னும் வரக்கூடிய விசேஷங்களுக்கும் நீங்க வந்து எங்களுக்கு தொடர்ந்து அளிக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்டலாம் ஒரு ரெக்வஸ்டா வச்சுக்கிறேன். இப்ப அடுத்த விசேஷம் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று நம்ம பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாட போறோம். சோ அதற்காக நம்ம அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல விதவித விதமான வித்தியாசமான சின்ன விநாயகர்ல இருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இங்க பொம்மைகளை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. சோ அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒரு ஸ்பெஷல் நியூஸ் உங்க எல்லாருக்குமே இருக்குது. ஏன் என்னது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தடவை நம்ம அலங்கார்ஸ்ல யாரெல்லாம் வந்து விநாயகர் சிலை வாங்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பு பரிசு இருக்கு. அதனால யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்குமே வழித்துணை பிள்ளையார் அப்படின்னு ஒரு பிள்ளையார அவங்க வந்து கிஃப்டா கொடுக்க போறாங்க. இந்த பிள்ளையார் உங்க கூட இருக்கும் பொழுது உங்களை எந்த ஆபத்தும் வராம அவரு காப்பாத்தி உங்களை நல்லபடியா வழி நடத்துவார். அதனாலதான் வழித்துணை பிள்ளையார் உங்க எல்லாருக்குமே கிடைக்க போகுது. சோ அதை வாங்கறதுக்காவது நீங்க அவசியம் அலங்கார்ஸ்க்கு வந்து நம்மளுடைய பிள்ளையார் அணிவகுப்பை பாருங்க. பிடிச்ச பிள்ளையாரை நீங்க எடுத்துக்கிட்டு போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இரண்டு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய Vinayagar, marble dust with fibre mix. அதுல தான் நீங்க பாக்குறீங்க. அழகா கலர்டுல நம்மளுக்கு ரொம்ப அழகா காட்சி தராரு. அந்த ப்ளூவும் எல்லோவும் தான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குது இல்லையா? அதனால விநாயகருக்கும் ப்ளூவும் எல்லோ கலர்ல ட்ரெஸ்ஸிங் போட்டு ரொம்ப அழகா இருக்கிறாரு. இவருடைய ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நீங்க எடுத்த உடனே வந்து விலை அதிகமா இருக்குதே அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. விலை கம்மியானதுலயும் இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு அடி பார்க்கறதுனால இந்த ரேட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு கலர்டு வேணாம், உட்டன் ஃபினிஷ்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிள்ளையாரை வாங்கிக்கலாம். இதுவும் ரெண்டு அடி தான், பதிமூணாயிரத்தி எண்ணூறு, தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். மேலே ஃபுல்லாகவே அவங்க ரெண்டடி விநாயகரை தான் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த விநாயகர் வந்து ரொம்ப அழகா இருக்காரு. ரெட்டு கிரீன் ட்ரெஸ்ல ரொம்ப ரொம்ப அழகா கியூட்டா கையில வந்து லட்டை வச்சுக்கிட்டு அழகா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய கால் கை விரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உண்மையான விநாயகரே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான கோல்டு குரோமியம் கோட்டிங் அப்படின்னு சொல்றாங்க.
ரொம்ப அதாவது பளிச்சு வெள்ளையில தங்க நிறத்திலான வேலைப்பாடுகள், ரொம்ப ரொம்ப டாப்பா இருக்காரு பார்க்கறதுக்கே. விலை வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். ஒரு பெரிய ஹாலு அந்த மாதிரியான இடத்துலலாம் நீங்க நடுநாயகமாக இந்த பிள்ளையாரை வச்சு நீங்க வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருப்பாரு. அந்த மாதிரி ரிசப்ஷன் ஏரியாவிலையும் நீங்க இந்த பிள்ளையாரை வைக்கலாம். அடுத்ததாக நீங்க பார்க்கக்கூடியதும் வந்து இரண்டடி விநாயகர் தான். பதிமூணாயிரத்தி எண்ணூறு, தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். கீழே இருக்கக்கூடியவர் கருப்பு நிறத்திலான ஒரு சூப்பரான பிள்ளையார், கருப்பும் தங்க நிறமும் சேர்ந்து இருக்குது. இரண்டு அடி, தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், பதிமூணாயிரத்தி எண்ணூறு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது அதே ரெண்டடி உயரத்துல இருக்கக்கூடிய விநாயகர் தான். ரொம்ப அழகா ஒரு மாதிரி கிரீனிஷ் டச்சோட இருக்கிறாரு. பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கிறாரு. அவர் தலையில இருக்கக்கூடிய கிரீடம்லாம் பார்த்தா தங்கம் தோத்து போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறாரு பார்க்கறதுக்கு. கீழே வந்து அவருடைய வாகனமும் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்துருக்க மேடையும் ரொம்ப டாப்பா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே உயரத்துல, ஆனா கலர் மட்டும் வேற, நல்ல வந்து ஒரு சிவப்பு நிறத்துல ஆரஞ்சு ஆரஞ்சு கலர்ல வந்து ரொம்ப அழகா இருக்கிறாரு விநாயகர். இந்த நிறத்துக்கு ஒரு தனிப்பட்ட குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருஷ்டி எல்லாம் அடியோட அழிச்சிடும். திருஷ்டி பங்கம் செய்யக்கூடிய சிவப்பு நிறம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிறத்தை பார்த்தாலே திருஷ்டி எல்லாம் தூரத்துல ஓடி போயிடும், நம்ம பக்கம் தலை வச்சு படுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவரோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எண்ணூறு, தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இப்ப இருக்கக்கூடிய பிள்ளையார் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட புது வரவு. நம்மளுக்காகவே பிரத்யேகமாக எவ்வளோ சூப்பரா அற்புதமா இந்த பிள்ளையார் இருக்காரு பாருங்க. அதாவது மண்ணால் செய்யப்பட்டது. இத மாதிரிலாம் மண்ணால வடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது யானையோட உருவம், அந்த தலை உருவம் வந்து பின்னாடி இருக்கு. யானையோட கண்கள் கூட நீங்க பார்க்கலாம். அந்த தந்தத்துல அந்த தும்பிக்கையில வந்து விநாயகர் ரொம்ப அழகா நின்னுட்டு இருக்கிறாரு. எவ்வளவு வேலைப்பாடுகள், அந்த ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் மறந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்துட்டு இருக்கலாங்க. தந்தம், அந்த தந்தத்துக்கு நடுவுல தும்பிக்கையில விநாயகர் நமக்கு ஆசி வழங்குறாரு. ரொம்ப டாப்பா இருக்கிறாரு விநாயகர். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், நாலாயிரத்தி எண்ணூறு. இந்த பிள்ளையாரை நம்ம கொரியர் அனுப்ப முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மண்ணால் செய்யப்பட்டது. இந்த பிள்ளையார் வேணும்னா நீங்கள் அவசியம் நம்ம கடைக்கு வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா இது வந்து ரிஸ்க்கு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அழகாக பிள்ளையாரை உங்கள் வீட்டுக்கு ஆடாமல் அசையாமல் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கறது ஒரு அடி உயரம் உள்ள மார்பிள் டஸ்ட் ஃபைபர் லட்டு கணேசா.
அதாவது இந்த வந்து நீங்க நேர்ல பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிடுவீங்கங்க. ஏன்னா அவரோட அமைப்பு, அவர் வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அது மட்டும் இல்லாம தாமரை பீடத்துல ரொம்ப அழகா அந்த கையில வந்து லட்டுலாம் எவ்வளோ தனித்துவமா தெரியுது. அதுல தும்பிக்கையில ஒரு லட்டு, கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய வாகனம் சின்னதா இருக்குது. அவர் போட்டிருக்கக்கூடிய கழுத்துல போட்டிருக்கக்கூடிய அந்த மாலை, அந்த செயின் வந்து கீழே வரைக்கும் வருது பாருங்க. அந்த தாமரையை போய் தொடுது. அது மட்டும் இல்லாம நல்ல ரிலீஃப் ஒர்க்கு. கையெல்லாம் வந்து சில இதெல்லாம் ஒட்டின மாதிரி இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை. நல்லா வந்து உடம்புக்கும் கைக்கும் வந்து இடைவெளிலாம் விட்டு ரொம்ப அழகா செஞ்சிருக்கிறாங்க. அந்த கிரீடம் எல்லாமே ரொம்ப ரொம்ப டாப்பா இருக்கு. விலை வந்து ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், நாலாயிரத்தி எழுநூறு. எட்டு இன்ச்சஸ்ல சின்ன கணபதி. எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு கணபதி இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவரை வந்து தாராளமா வாங்கிக்கலாம். அவ்வளோ அம்சமா இருக்காரு. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ராஜ கணபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க விட்டு தாமரை கமலத்துல அமர்ந்திருக்கிறாங்க. சின்ன மூஞ்சுரு, கையில ஒரே ஒரு லட்டு. கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு இருக்குது இந்த பிள்ளையார. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் உடனே நீங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, எட்டு இன்ச்சஸ், அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிள்ளையார் மூன்று நிறங்கள்ல நமக்கு கிடைக்கிறாரு. உங்களுக்கு எந்த பிள்ளையார் பிடிச்சிருக்குதோ நீங்க அதை ஆர்டர் பண்ணிக்கலாங்க. எல்லோ ப்ளூ ஒன்று, ஆரஞ்சு பர்பிள் ஒரு பிள்ளையார், அதுக்கப்புறம் ரெட் அண்ட் கிரீன். ஸோ யார் வேணுமோ நீங்க உடனே ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கறது அட்டகாசமான உம்முன்னு கம்முன்னு ஜம்முன்னு கணேசா செட்டு. என்னடா வித்தியாசமா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, கணேசர் எப்படி உட்காந்துட்டு இருக்கிறாருன்னு பாருங்க. ஒருத்தர் உம்முன்னு, இன்னொருத்தர் கம்முன்னு இருக்காரு, இன்னொருத்தர் ஜம்முன்னு இருக்கிறாரு. ஸோ இந்த செட்டு நம்ம அலங்கார்ஸோட பிரத்யேகமான செட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அட்டகாசமான தலையில டர்பன்லாம் கட்டிட்டு அவ்வளோ அம்சமா அமர்ந்திருக்கிறாங்க. சூப்பரா கணேசர் எப்படி படுத்துக்கிட்டு ஹாயா படிச்சுட்டு இருக்கிறாரு பாருங்க. மூஞ்சுரும் இருக்கு, லட்டும் பக்கத்துல இருக்கு. ஸோ லட்டை சாப்பிட்டுக்கிட்டே தலைவர் படிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த விநாயகர் உங்க வீட்டுக்கு வேணும்னா உடனே ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. வெறும் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சித்திரகுப்த விநாயகர். எப்படிலாம் யோசனை பண்ணி எவ்வளோ அழகழகா செய்யறாங்க பாருங்கங்க. நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுவது தான் சித்திரகுப்தர். ஸோ அவரையும் வந்து விட்டு வைக்கல, கணேசரை சித்திரகுப்தராகவே மாத்திட்டாங்க. இதுல மூணு சைஸ் இருக்குங்க. இப்போ நீங்க பார்க்கறது சின்ன சைஸும் பெரிய சைஸும். சின்ன சைஸ் வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸு, பெரிய சைஸ் வந்து நைன் எயிட்டி ருபீஸு. இதுக்கு நடுவில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து செவன் எயிட்டி ருபீஸு. ஸோ ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இங்கே மூஞ்சுரு வேற நின்றுட்டு இருந்து அவர் என்ன எழுதுறாருன்னு பார்த்துட்டு இருக்கு பாருங்க.
பிள்ளையார் எவ்வளோ அழகா பட்டம் விட்டுட்டு இருக்காரு பாருங்க. கீழே மூஞ்சூறு வந்து கயிறை வந்து அட்ஜஸ்ட் பண்றதுக்கு அதை வந்து கையில வச்சிட்டு இருக்கிறாரு. பிள்ளையார் ரொம்ப ஹாயா பட்டம் விட்டுட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இதோட விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் ஐம்பது, ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ. எவ்வளோ அழகா பிள்ளையார் வந்து அம்பு விட்டுட்டு இருக்கிறாரு பாருங்கங்க. இதெல்லாம் எப்படி வந்து யோசனை பண்ணி அவங்க செய்யறாங்கன்னு புரியல. ரொம்ப அழகா அம்பு வில்லு. கீழே பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் வந்து அந்த அம்பெல்லாம் வைப்பாங்கல்ல, அதை வந்து ரெண்டு கையாலையும் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. பிள்ளையார் ஒவ்வொரு அம்பா எடுத்து விட்டுட்டு இருக்கிறாரு. இந்த பிள்ளையாரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆயிரத்தி அறநூத்தி ஐம்பது. ரொம்ப அழகா செம்பருத்தி பூ பேக்ரவுண்ட்ல செம்பருத்தி பூ ரொம்ப அழகா இருக்கு. அதற்கு முன்னாடி பிள்ளையார் வந்து எவ்வளோ அம்சமா இருக்காரு பாருங்களேன். அந்த கலரே அப்படியே வந்து கண்ணை கவர்ற மாதிரி இருக்குது. பின்னாடி ஒரு ஆரஞ்சு, முன்னாடி வந்து ஒரு லைட் ஃப்ளூரசன்ட் ஆரஞ்சுல பிள்ளையார் ரொம்ப அழகா இருக்கிறாரு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா நான் பார்த்த உடனே அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அப்படியே பிராஸ் ஸ்டாச்சு மாதிரியே இருக்காரு இந்த பிள்ளையாரு. ஆனா இவர் வந்து ஃபைபர்ல பண்ண பண்ணப்பட்ட பிள்ளையார் தான். எவ்வளோ அழகான ஒரு திருவாச்சி, கீழே ஒரு தாமரை பீடம், யோக நிலையில நம்ம வந்து பிள்ளையார் ரொம்ப ரொம்ப அழகா அமர்ந்துட்டு இருக்கிறாரு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாமினலா தான் இருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. ரொம்ப டாப்பா இருக்காருங்க. கிஃப்டிங் பர்பஸுக்கு எல்லாம் வந்து நம்ம டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்குலாம் இதெல்லாம் நம்ம வாங்கி தரலாம் தாராளமா. அங்க இல்லையா, இந்த மூணு பேரோட செட்டு விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. பின்னாடி இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கக்கூடிய பிள்ளையாரோட விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. நம்ம அலங்கார்ஸ்ல மட்டுமே ஸ்பெஷலா கிடைக்கக்கூடிய ஒரு பிள்ளையாரை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அஷ்டபுஜ கணபதி. இவருக்கு பாத்தீங்கன்னா எட்டு கைகள் இருக்கும். நெஞ்சுக்கு நேரா இருக்கக்கூடிய வணங்கன கைகள் லக்ஷ்மியையும், மேல இருக்கக்கூடிய கைகள் சூரியனாரையும் வணங்குது. இன்னும் இரண்டு கைகள் ஆயுதங்களை ஏந்தி இருக்குது. ரெண்டு கைகளை அவருடைய முட்டி மேல அவரு வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த கணபதியோட விலை வந்து நானூத்தி ஐம்பது. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விலைலாம் பார்த்தீங்கன்னா நம் இந்த தடவை ரொம்பவே கம்மியா இருக்கு. ஸோ நீங்க யோசிக்கவே வேண்டாம், டக்கு டக்குன்னு ஆர்டரை போடுங்க. இப்போ வேற என்னெல்லாம் கணபதி கலெக்ஷன்ஸ் நம்ம அலங்கார்ஸ்ல இருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல ஒரு ரொம்ப அம்சமான அற்புதமான கணேசரை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன செம்பருத்தி பூல இருக்கக்கூடிய கணேசரை பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் பெருசாவே இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லட்டு கணேசர், நல்லா திருத்தமா முக அமைப்பு, கையில இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அமைப்புலாம் ரொம்ப திருத்தமா இருக்கு, நாலாயிரத்தி எழுநூறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. லட்டு கீழே வந்து ஒரு லட்டு தட்டு இருக்கு. கையில வந்து ஒரு லட்டு தட்டை வச்சிருக்கிறாரு. தாமரையும் கையில வச்சிருக்காரு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஐயாயிரத்தி இரநூறு. அதாவது லட்டு கணேசரை இங்க நிறைய பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளூரசன்ட்ல ரொம்ப டாப்பா ஒரு கணேசர் அமர்ந்துட்டு இருக்கிறாருங்க. த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் விலை. அவரை பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரெஸ்ஸு ஃப்ளூரசன்ட் ஆரஞ்சு, அவரோட கலர் பார்த்தீங்கன்னா ஃப்ளூரசன்ட் பிங்க்கு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காரு பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் ஒரு கணபதி, அதாவது ஒரு க்ரீனிஷும் கோல்டு ஃபினிஷ்லேயும் அவ்வளோ அழகாக இருக்காரு பார்க்கறதுக்கு. ரொம்ப அம்சமாக இருக்காருங்க இந்த கணபதி. வித்தியாசமான கணபதியாக இருக்கிறாரு பார்க்கறது. இந்த கணபதியோட விலை வந்து சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஆறாயிரத்தி இரநூறு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு கணபதி ரொம்ப அழகா இருக்காரு, மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவரும் வந்து சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். அழகா லட்டு, கீழே மூஞ்சுரு வாகனமும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைன்லேயே கணபதி, ஒரு மாதிரி வித்தியாசமான கலரு. அவருக்கு தலைக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி பூ அழகா இருக்கு. கண்கள், அவரோட காதுகள்லாம் ஒரு பூ மாதிரியான ஒரு அமைப்போட ரொம்ப அழகா இருக்கு. பூ மாலையும் வந்து அணிஞ்சிருக்கிறாரு வெள்ளை கலர்ல, ரொம்ப அழகா பூ மாலையோட வித்தியாசமா இருக்காரு. பத்து இன்ச்சஸ்ல உயரமுள்ள இங்க ஒரு கணபதியை பார்க்குறோம். அனுமார் மாதிரியே வடிவமைக்கப்பட்டு ரொம்ப அழகா இருக்காரு. கையில வந்து அவரோட ஆயுதமும் இருக்கு. பக்கத்துல குட்டி எலியும் நின்றுட்டு இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ரொம்ப அற்புதமான ஒரு நீல நிறத்துல வித்தியாசமான ஒரு கணபதி. ஒரு பர்டிகுலர் ஆர்டிஸ்டிக் பேட்டர்னை ஃபாலோ பண்ணி இந்த கணேசாவை செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அமர்ந்திருக்கிறாரு. ஏன் சந்தோஷம்னா ரெண்டு கைகள்லையும் ரெண்டு மோதகம் வச்சிருக்கிறாரு. அதனால ஹாப்பி கணேஷா அப்படின்னு இவரை சொல்றாங்க. இவரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஏழாயிரத்தி எண்ணூறு. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கிறாரு, அழகாவும் இருக்கிறாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு மரத்துல கீழே அடிப்பகுதியில வேரோட வேராக அந்த கணேசர் அமர்ந்திருக்கிறாரு. நல்ல பிரவுன் கலர்ல இருக்கிறாரு. பேக்ரவுண்டும் பிரவுன் கலரு. ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. ரொம்ப ரொம்ப சூப்பர். நம்மளுக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய நிலையில அமர்ந்திருக்கிறாரு. இந்த கணபதியும் ரொம்ப வித்தியாசமா இருக்கிறாரு. ஒரு மாதிரி அந்த யானை கலருன்னு சொல்லுவாங்கல்ல, அதுலயே ஒரு கோல்டு டச்சு கொடுத்த மாதிரி ரொம்ப அழகா ஷைனிங்கா இருக்கிறாருங்க. எவ்வளோ பெரிய மோதகத்தை கையில வச்சிட்டு இருக்கிறாரு பாருங்க. ரேட் வந்து ஏழாயிரத்தி எண்ணூறு, செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். மோதகத்துக்கு மேலேயே சாஞ்சிட்டு ரொம்ப அம்சமா அமர்ந்திருக்கிறாரு.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டாக்டரா நம்மளுக்கு பிள்ளையார் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. கையில இன்ஜெக்ஷனோட யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ அவங்களுக்கு ஊசி போட ரெடியா இருக்கிறாரு டாக்டர் கணேஷா. இவரோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அடுத்தது லாயரா நின்றுட்டு இருக்கிறாரு பாருங்க. கையில அவருக்கு உரிய டாக்குமெண்ட்டோட அவர் வந்து வாதாட ரெடியா இருக்கிறாரு. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஸோ பார்க்கவே சூப்பர் சூப்பராக இருக்கிறாங்க. அடுத்த வரவர் தாங்க ரொம்ப கெத்தாக இருக்கிறாரு, military Ganesha. Two thousand three hundred, ரெண்டாயிரத்தி முந்நூறு. பின்னாடி பேக் மாட்டிக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு கையில் பெரிய கன் வச்சுட்டு ஒரு ரேஞ்சாக நின்றுட்டு இருக்கிறாரு பிள்ளையாரு. ஸோ யாரை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். யாரை வாங்குறதுன்னு உங்களுக்கும் குழப்பமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான நர்த்தன கணபதி, கருப்பு நிறத்திலையும் ஆரஞ்சு நிறத்திலையும் பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கிறாருங்க இந்த dancing Ganesha. Four thousand eight hundred, நாலாயிரத்தி எண்ணூறு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறாருங்க. நேர்ல பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கிறாரு. ஸோ இது வேணும்னாலும் நீங்க ஆர்டரை போட்டுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் பிள்ளையாராம் இவரு. நார்த் இந்தியன் மாதிரியே ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஜிப்பா போட்டுக்கிட்டு அவரோட பேக் பேக்கை தள்ளிக்கிட்டு போறாரு. ரொம்ப வெயிட்டா இருக்கு போல. பின்னாடி அவரோட வாகனம் எலியும் அதை தள்ளி விடுது. ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆயிரத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் கணேசாவை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. ரொம்ப அழகா தலையில தொப்பி, ஜிப்பா, கோட்டு எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. பின்னாடி ஒரு ட்ராலியும் தள்ளிட்டு வராரு. ரொம்ப வெயிட்டா இருக்குது போல, அதனால எலி அவர் அதை ஹெல்ப் பண்ணி தள்ளி விடுது. ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. ரொம்ப அழகான ஒரு ஊஞ்சல் கணபதியை தான் இப்போ பார்க்குறீங்க. நல்ல ஒரு சூரியன் திருவாச்சியில ரொம்ப அழகா சங்கிலியில தொங்கக்கூடிய அந்த ஊஞ்சல்ல திவான்ல கையை வச்சு கம்பீரமா ராஜகணபதி வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஊஞ்சலோட விலைய பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. பிள்ளையாரோட விலைய பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. நீங்கள் இந்த பிள்ளையாரும் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் வேற ஏதாவது பிள்ளையார் இருந்தால் நீங்கள் அதையும் தாராளமாக வச்சுக்கலாம். பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. எவ்வளோ கணேஷா என்னை சுற்றி இருக்காரு பாருங்கங்க. எதை பார்க்கறது எதை விடுறதுனே தெரியல. இன்னும் நான் ஃபுல்லாகவும் பார்க்கவே இல்லை. அவ்வளோ கணேஷா இருக்கிறாரு. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் குட்டி குட்டியாக பொந்துக்குள்ளார வந்து அவர் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த கணேஷாவை பிடிக்குதோ நீங்கள் அவசியம் இந்த தடை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அலங்கார்ஸ்ல இருந்து வாங்குங்க. ஏன்னா உங்களுக்கு வழித்துணை பிள்ளையாரும் ஃப்ரீயாக உங்க கூட வரப்போறாரு. ஸோ வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. ஏன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கு. உடனே ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. அப்பதான் விநாயகர் சதுர்த்திக்குள்ளார பிள்ளையார் உங்க வீட்டுக்கு வந்து சேருவாரு. நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து ஸ்க்ரீன்லேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன். ஸோ வாங்கி எல்லாருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமா கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.